வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 8ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 24/8/2025. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் 11:49 வரைக்கும் வளர்ப்பிறை பிரதமை திதியும் அதற்கு பிறகு துவிதை திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் பூர நட்சத்திரம் காணப்படுது. மதியம் 12:30 வரைக்கும் சிவநாம யோகமும் அதற்கு பிறகு சித்தநாம யோகமும் காணப்படுது. காலையில் 11:49 வரைக்கும் பவக்கரணமும் அதற்கு பிறகு பாலவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்த்தோம்னா காலை 10:45 11:45 வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் 1:46 முதல் 3:18 வரை ராகு காலமும், காலை 6:04 முதல் 7:36 வரைக்கும் யமகண்டமும், காலை 9:09 முதல் 10:41 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் சூலம் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை அவசியம் இருக்கிறவங்க வெள்ளத்தை தானமாக கொடுத்துட்டு போகும்போது உங்களுடைய போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பிரதமை திதியும் துவிதை திதியும் காணப்படுது. அப்போ பிரதமை துவிதை இது ரெண்டுமே நான் எடுக்காதீங்கன்னு சொல்லுவேன் எப்பயும். அமாவாசையை கடந்து வரும்போது இந்த நாட்களில் வந்து நம்ம கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் நல்ல காரியங்களை தள்ளி வைக்கிறது நன்மையை தரும். அப்போ நேரடியாக நம்ம ராசி பலனுக்கு போக போகிறோம். நான் எப்போவும் உங்களுக்கு சொல்கிறது தான், ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் சொல்கிறது பொது பலன். இப்போ பொது பலன் உங்களுக்கு எப்படி துல்லியமாக பொருந்துது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கணும். ராசி அல்லது லக்னம் ரெண்டையும் பார்க்கணும். ராசிங்கிறது உங்களுடைய உடல் மனம் சார்ந்த விஷயம், லக்னம் என்பது உங்களுடைய உயிர் சார்ந்த விஷயம். ஒவ்வொரு தன்னுடைய ஜன ஜாதகத்தையும் கணிக்கும் போது லக்னத்தை வைத்து தான் கணிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய மகா திசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமானு தெரிஞ்சுக்கொள்ளணும். அதனுடைய தசை புத்தி நாதன் உங்கள் கர்ம நட்சத்திரத்தில் இருக்கிறாரான்னு பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும். இவ்வளவும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பலனை பார்க்கும்போது தான் அந்த பலன் உங்களுக்கு எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குங்கிறது புரியும். முதல்ல மேசராசி அன்பர்களே, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களுடைய பாக பிரிவினைகள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் அதுக்குரிய நாளாக இன்றைய நாள் இல்லை. குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்கள். குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் ஏதோ குறைபாடு காட்டுது, அங்கேயும் போயிட்டு வந்துருங்க. அதோட காதல் விவகாரங்கள், களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் எப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள், வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீங்க. அதே நேரத்தில் கையில் இருக்கிற இருப்புகள், சேமிப்புகள், நகைகளை அடகு வைக்கிறதோ, அதை விற்கிறதோ, அதை எடுத்து ஏதோ ஒன்றுக்கு செலவழிக்கிறதோ இன்றைக்கு அது சரி வராது. அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம், அதை சமாளித்து போக பாருங்க. கல்வி கற்கிற மாணவர்கள், முக்கியமாக சாதாரண உயர்தர படிக்கிற மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மன நிம்மதி இன்னைக்கு கொஞ்சம் சலனப்படும், அதை பற்றி யோசிக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் சகோதரங்கள் மூலியமாக நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்குது. அவர்களோட வாழ்க்கையிலையும் நன்மைகள் நடக்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தவிர வேறு ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்துக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய பேச்சு திறமைகள், அதாவது நீண்ட நாளாக சில விஷயங்களை சொல்லணும், தெளிவாக தெளிவுபடுத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அந்த தெளிவுபடுத்தக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. உங்களோட முயற்சிக்கான வெற்றி, பயணங்களில் வெற்றி, இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம், தைரியம் இன்றைக்கு வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிய நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பம், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. அது யாராக இருக்கலாம், நம்மளோட தாய் தந்தையாக இருக்கலாம், அவங்கள பெற்றவங்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கட்டிக்கிட்டவங்களா இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களா இருக்கலாம், நீங்கள் பெற்றவங்களா இருக்கலாம். குடும்பமாக வாழ்கிற இடத்துல கவனமாக இருங்க. கையில் இருக்க சேமிப்புகள், பணங்களை தேவையில்லாமல் செலவழிக்காதீங்க. உங்களோட வார்த்தை பிரயோகங்களை கவனமாக இருங்க.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் கருத்து வேறுபாடுகள் வந்தால் அதை கடந்து போகிறதுக்கு பாருங்கள். மன அமைதி இன்றைக்கி ரொம்ப முக்கியம். அதை விட மௌனம் ரொம்ப முக்கியம். மௌன விரதத்தை அனுஷ்டிங்க. நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு உங்களை மட்டுமே நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். வேற எந்த ஒரு விஷயத்தையும் சரி. ஏன்னா நீங்கள் தான் எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்க்கையோட எல்லா பக்கத்துக்குமே நீங்கள் தான் ஆதாரமாக இருக்கீங்க. நீங்கள் குழம்பி இருக்கவங்களையும் குழப்பி அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையை பெருசாக்கி அப்புறம் ஒரு விஷயங்கள் எல்லாம் நீங்கள் உருவாக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இந்த நாளில் கொஞ்சம் அமைதியும் கொஞ்சம் நிதானமும் மனசை நிம்மதியாக வச்சுக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அங்கே போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கன்னி ராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு சுப செலவுகளாக மாறுறதுக்கான வாய்ப்பு. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள், கடல் கடந்து வியாபாரங்கள் செய்கிறவங்க அதுக்கான வாய்ப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பல நன்மைகள் இன்றைக்கி தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கட்டுப்படுது, விரயங்கள் வீண் விரயங்கள் கட்டுப்படுது. கடல் கடந்த வழியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான அமையும். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது மூத்த சகோதரர் சகோதரிகள்னு சொல்லப்படுற அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களோட விஷயங்கள்லையும் அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கிற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் அதுகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ள பாருங்கள். இரண்டாவது திருமணத்தை பற்றி பேச்சுவார்த்தைகள் இருப்பவர்கள் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. தொழிலில் விரிவாக்கணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. கல்வி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றிக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், அது முக்கியமாக உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு, கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயம், வெளிநாட்டுக்கு போகிறது, இடம்பெயர்றது, ஒரு இடத்துலேருந்து இடத்துக்கு மாறுறது, ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறதா இருந்தால் அந்த முயற்சியில ரொம்ப கவனம் தேவை. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களுடைய சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், சூரிய பகவான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராத சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, கடன் தொல்லைகள்லேருந்து மீள்றதுக்கான வாய்ப்பு, ஒரு பெரிய ஒரு கண்டத்திலேருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு, ஒரு அவசர சிகிச்சை பிரிவில் இருந்தால் கூட அதுக்கானிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த இன்சூரன்ஸ் சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் உங்களுடைய ஆஞ்சநேயர், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசினியர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவங்களும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரலாம், தேவையற்ற விஷயங்கள் வேண்டாம். நண்பர்கள் விஷயம், குழந்தைகள் விஷயம், உறவினர்கள் விஷயம், பணி செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடங்களில் உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உயர் அதிகாரிகள், பங்குதாரர்கள், கல்வி கற்கிற நிலையங்கள் உங்களோட கல்வி கற்கிறவங்க, இவங்க எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய நாளில் கடன் கொடுக்க வாங்கல்கள் உங்களுக்கு சுகமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நோய்கள்ல இருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகளை இனங்காண்டு அவங்கள வெற்றி கொள்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே நேரத்தில் தொழிலில் முன்னேற்றங்கள் எல்லாம் அடையிறதுக்கோ, நீங்கள் எதிர்பார்த்த தொழில் கிடைக்கிறதுக்கோ, தொழில் ரீதியாக நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்நாளில் இருக்குது. நல்லா வரக்கூடிய சகல விஷயத்தையுமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனையை பார்ப்போம். கடந்த சில நாட்களாக கவலையை ஒழித்தல் அப்படிங்கிற படிமுறைகளில் இயற்கை ஒழுங்கு முறைகளை அமைப்பினை அறிதல் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே நேரத்தில் சிந்திக்கும் திறனை வளர்த்துக்கொள்ளுதல், ஆற்றலை வளர்த்துக்கொள்வது அப்படிங்கிறத பார்த்தோம். தன்னம்பிக்கை தேவைங்கிறத பார்த்தோம். தன்னம்பிக்கை மட்டும் போதாது, முயற்சியும் வேணுங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது துணிவு. இன்றைய நாள் நாங்கள் பார்க்க போகிறது துணிவு. தன்னம்பிக்கை இருக்குது, இயற்கை நீதியை புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களை சிந்திக்கும் திறனை வளர்ச்சிட்டீங்க, அப்போ செய்கிற விஷயம்லாம் சரியாக தான் இருக்கும். தன்னம்பிக்கை இருக்குது, முயற்சியும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க. ஆனால் முயற்சி பண்ணுறதுக்கு அங்கே வந்து எங்களுக்கு தடையாக இருக்கிறது எங்களுடைய ஒரு பயம்.
இது செஞ்சால் சரி வருமா, எங்களை ஏற்றுக்கொள்வாங்களா, இந்த விஷயத்தினால ஒரு தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிற பயம். அதுக்கு உங்களுக்கு ஒரு துணிவு வேணும். தங்களை வெளிப்படுத்திக்கொள்ள துணி வேணும். நெவர் எவர் கிவ் அப் அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா படத்தில் ஒரு வாக்கியம், டைலாக் வரும். கதாநாயகன் அதில் சொல்லுவார், எந்த பொழுதுலேயும் எந்த நேரத்துலையும் விட்டு கொடுக்காத, துணிவோட செயற்படு, அப்போ தான் உங்களுக்கான தீர்வு கிடைக்கும். ஒரு கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் அது வெளிப்படுத்துறதுக்கோ அதுக்கான தேவைகளை தெரிவிக்கிறதுக்கோ அதுக்கு தேவை. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கோ ஒரு துணிவு தேவை. அதை நீங்கள் தான் உருவாக்கி கொள்ளணும். இன்னொருத்தர் உங்களுக்காக வேண்டி எல்லாமே செஞ்சு கொடுக்க மாட்டார். அப்போ உங்களுடைய கவலைகளை தீர்ப்புறதுக்கும் துணிவு தேவை. அப்போ துணிவை வளர்த்துக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.